அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி அழைக்க வேண்டும், அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எப்படி பேச வேண்டும், எப்படி சத்தம் குறைத்து பேச வேண்டும் என்பதெல்லாம் இது அல்லாஹ் அந்த நபியோடு நாம் நடந்து கொள்ள வேண்டிய ஒழுக்கத்தை கற்பிக்கிறான் அல்லவா? நான் கேட்கிறேன், சாதாரணமாக பேசும் பொழுது கொஞ்சம் குரல் உசத்தி பேசினாலும் எங்களுடைய அமல் தவிடுபொடியாக்கப்படும் என்றால், ஒரு மனிதனை கேவலப்படுத்துவதில் அவருடைய சொல்லுக்கு கட்டுப்படாமல் இருப்பதை விட என்ன கேவலம் வேண்டி இருக்கிறது? ஒருத்தர் எங்களுக்கு முன்னால் சத்தமிட்டு பேசுகிறார் என்றால் நாம் அதை அலட்டிக் கொள்ள மாட்டோம். சில நேரம் அது அவருடைய சுபாவம். ஆனால் நாம் ஒன்றை செய்ய சொல்லி அவர் செய்யவில்லை என்றால், கண்ணியமான கனவான்களை, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சில பேர் சொல்லுவார்கள், நபியோடு எங்களுக்கு முஹப்பத் இருக்கிறது, அதனால் ஏன் நபியை பின்பற்றுகிறீர்கள்? இல்லை, அதை பின்பற்றுவது இரண்டாவது, ஆனால் முஹப்பத் இருக்கிறது. இதற்கு உதாரணம் சொல்வதாக இருந்தால், ஒரு வயது முதிர்ந்த தாய் படுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த தாயை பற்றி பேசினால் இவர் பொத்துக்கொண்டு வந்துவிடும், இவருக்கு கோபம் வந்துவிடும், இவர் ஆக்ரோஷம் அடைஞ்சிருவார், யார் என்று பார்க்க மாட்டார். என்னுடைய உம்மாவை இருக்கா ஏசினா என்று கேட்போமே, தாயை பத்தி பேச விட மாட்டார். தாயோடு அவ்வளவு இரக்கமா, தாயோடு அவ்வளவு முஹப்பத்தா. அந்த தாய் ஒரு மகன் தயாராகி கொண்டிருக்கின்ற பொழுது மகனே என்று அழைக்கிறார். ஏம்மா என்று கேட்கிறாரு. எனக்கு கொஞ்சம் ஹொட் வாட்டர் வச்சு தர முடியுமா? கொஞ்சம் ஒரு சுடு தண்ணி கொஞ்சம் குடிக்கணும் தர முடியாதும்மா, இப்ப கேட்காதீங்க. அது உன்னுடைய தாய் அல்லவா? என்னை பத்தி பேசினாவே நீ கொதித்தெழுந்து விடுகிறாயே, என்னை பத்தி யாராவது சித்திரம் வரைந்தால் நீ ஆர்ப்பாட்டம் செய்கிறாயே, என்னை பற்றி யாராவது கேவலமா பேசினால் நீ கொதித்து போகிறாயே, என்னுடைய ஒரு பேச்சு ஒரு கொஞ்சம் தண்ணி சொட்டு கேட்கிற நீ தர முடியாது என்று சொல்கிறாய் என்றால் அது தர முடியாது, ஆனால் இரக்கம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த இரக்கத்தை உலகம் ஏற்றுக்கொள்ளுமா? யாராவது புத்திசாலிகள் உண்மையிலே அல்லாஹுடைய நபியோடு இரக்கமாக இருக்கிறார் என்று சொன்னால் இது நம்புகின்ற செய்தியா? எங்களோட கல்யாணம் நபி சொன்ன மாதிரி செய்ய முடியாது, என்னுடைய வியாபாரம் நபி சொன்ன மாதிரி செய்ய முடியாது, நான் பக்கத்து வீட்டோடு நடக்கிற முறை அது நபி சொன்ன மாதிரி செய்ய முடியாது, என்னுடைய மனைவியோடு என்னுடைய பிள்ளைகளை வளர்க்கின்ற அந்த விதம் இதெல்லாம் நபியை பார்த்து இந்த காலத்தில் செய்ய இயலாது. ஆனா நபிக்கு என்னமா சொன்னா நான் தாங்க மாட்டேன் என்று சொல்லுவதும் அந்த தாய் கேட்ட சுடுதண்ணியை கொடுக்காதவனும் சமன்தான். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையில் ஒரு மோதிரம் இருந்தது. அந்த மோதிரத்துடைய வேலைப்பாடு எந்த நாட்டிலே செய்யப்பட்டது என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், எத்தியோப்பியா, ஹபஷா. அதிலே எத்துணை வரிகள் எழுதப்பட்டிருந்தன, என்ன எழுதப்பட்டிருந்தன? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது நபியுடைய மரணத்திற்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கைக்கு மாறுகிறது, பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கைக்கு வருகிறது, இறுதியாக உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு கைக்கு வருகிறது. கண்ணியமானவர்கள், நேரம் போய் கொண்டிருக்கிறது, சுருக்கமாக முடிக்கிறேன். 12 வருஷ ஆட்சி உஸ்மான் இப்னு அஃபானுடைய ஆட்சி ரலியல்லாஹு அன்ஹு.
பிக்ரே அரீஸ் கிணத்து ஓரத்தில் அந்த மோதிரத்தை கலட்டி கலட்டி அவர்கள் மாட்டிக் கொண்டிருக்கிறார். மோதிரம் கையில் இருந்தால் கலட்டுவோம், வைப்போம், திரும்ப போடுவோம். திடீரென்று தொப்பென்று கிணத்துக்குள்ளே விழுந்து விட்டார். ஹதீஸிலே தெளிவாக வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு முடியை தன்னுடைய கவசத்திற்குள்ளே வைத்துக் கொண்டிருந்த ஒரு சஹாபி யுத்த களத்திலே அது கீழே விழுந்து விட்டது என்றால் உயிரை துச்சமாக மதித்து குதிரையிலிருந்து பாய்ந்து அந்த கவசத்தை தேடுகிறார். இன்னும் ஒரு தோழர் கேட்கிறார், என்னப்பா இது, இவ்வளவு பயங்கரமான யுத்த களத்திலே ஒரு கவசத்திற்காக வேண்டி தலையை கொடுக்கிறீர்கள்? கவசம் அல்ல, அதற்குள்ளே இருப்பது காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முடியை நாம் பரக்கத்துக்கு வைத்திருக்கிறேன். ஒரு முடி, அப்ப ஒரு மோதிரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையிலே தவழ்ந்த மோதிரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக அரசர்களுக்கு லெட்டர் கடிதம் அனுப்புகின்ற பொழுது முத்திரை குத்திய அந்த அற்புதமான மோதிரம் எத்தனை வாட்டி இறைத்தார்கள், மோதிரம் கிடைக்கவே இல்லை. இது சரியாக 6வது வருஷத்திலே இந்த நிகழ்வு ஏற்படுகிறது. கண்ணியமானவர்களே, இந்த ஹதீஸ் தௌரா ஹதீஸிலே ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது இந்தியாவிலே இந்த பாடத்தை நடத்தக்கூடிய எங்களுடைய உஸ்தாத் சல்மான் மௌலானா அவர்கள் மர்ஹூம் மௌத்தாகி விட்டார்கள். அவர் கபரு வெளிச்சமாக்க அழுதார். சொன்னார்கள், எது எப்படியோ தெரியாது, எப்ப உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மோதிரத்தை காணமாக்கினார்களோ அடுத்த நாளே குழப்பம் தொடங்கிவிட்டது. உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்திலே இல்லாத, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்திலே இல்லாத ஒரு வகையான குழப்பம். அந்த மோதிரத்தை அவர்கள் தொலைத்த காரணத்தினால் தான் குழப்பம் வந்ததா? ஆச்சரியமாக சொன்னார். அல்லது குழப்பம் வரப்போகிறது என்று தெரிந்த அல்லாஹ் என்னுடைய நபியுடைய கையிலே தவழ்ந்த அந்த மோதிரம் இந்த மண்ணுக்கு மேலால் இருக்கக்கூடாது என்று முடிவு கட்டினார் தெரியாது. எது எப்படியோ அந்த குழப்பம் ஆரம்பித்தது மோதிரத்தை தொலைத்த பிறகுதான். குழப்பம் எங்கே போய் முடிந்தது? எதுவரைக்கும் நீடித்தது? அதே மதீனாவுக்குள்ளே அவ்வளவு லட்சக்கணக்கான முஸ்லிம்கள், ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் புடை சூழ உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய வீடு புகுந்து மனைவிக்கு முன்னாலே படுகொலை செய்யப்படுகின்ற அளவுக்கு குழப்பம் நிலை சொல்லிட்டு சொன்னார்கள். நபியுடைய விரல்கள் 10 விரலிலே ஒரு விரலின் ஓரத்திலே ஒட்டி பிடித்துக் கொண்டிருந்த அந்த மோதிரத்தை தொலைத்த காரணத்தினாலே பூமிக்கு மேலால் எவ்வளவு பிரச்சனை என்றால், காலையில் எழும்பியதிலிருந்து இரவு தூங்கப் போகும் வரை, பிறப்பில் இருந்து இறப்பு வரை நபியுடைய சுன்னத்துகள் குழி தோண்டி புதைக்கின்ற பொழுது இந்த உலகத்தில் என்ன குழப்பம்தான் ஏற்படாமல் இருக்கு. கண்ணியமான கனவான்களை, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள், வமா அத்தலு கிதாபல்லாஹ் வ சுன்னத நபியிஹிம் இல்லா ஜஅலல்லாஹு பஅஸஹும் பைனஹும். எந்த கூட்டம் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்களோ எல்லா விதத்திலும் அந்த கூட்டத்தை சோதனைகள் சூழ்ந்து கொள்ளும் என்றார்கள் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
உலகம் குழப்பத்தால் குழம்பி போயிருக்கிறது. அதனால் மக்களுடைய வாய்களில் எல்லாம் புலம்பலாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு காலம். குழப்பம் தான் என்ன? ஒரு பக்கம் நோயினால் குழப்பம் பார்க்கிறோமா இல்லையா? இன்னும் ஒரு பக்கம் அனர்த்தங்களின் மூலமாக பூமி அதிர்ச்சி, புயல், காற்று, சுனாமி, மண் சரிவு, இன்னொரு அன்ன பல அழிவுகள், அமளி துமளிகள், நோய்களால் பிரச்சனை, அனர்த்தங்களால் பிரச்சனை, அநியாயக்கார அரசியல்வாதிகளால் பிரச்சனை, தஸ்ரீத்துல் தலபா. எங்களுடைய ஆட்சி பொறுப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாட்டோடு நாட்டு மக்களோடு பற்றில்லாத அநியாயக்காரர்களுடைய கையிலே ஒப்படைப்பான் என்று ஒரு காலத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார். அது இப்பொழுது நடக்கிறதா இல்லையான்னு டிசைட் பண்ண வேண்டியது நீங்கள். இதுவும் ஒரு வகையான பிரச்சனை தான். கண்ணியமான கண்வான்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இறுதியாக நான் முடித்துக் கொள்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சி மாற்றத்தை பற்றி பேசியிருக்கிறார். நாட்டு மக்கள் எல்லோரும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிற காலத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நன்றாக ஒன்றை கவனத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். எங்களுக்கு தலை மாறுவது நோக்கமல்ல, நிலை மாறுவதுதான் நோக்கம். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் மிடில் ஈஸ்ட் பகுதியில் இருக்கிற ஒரு ஆலிமிடத்திலே கேட்கப்பட்டது, இந்த ஜனாதிபதி தேர்தல் நடக்கிறதே, இதுல இவர் வந்தால் என்ன நடக்கும், அவர் வந்தால் என்ன நடக்கும்? ஒரு கொயினை எடுத்தார், 1 ரூபாய் அல்லது 2 ரூபாய் என்று வைத்துக் கொள்ளும். அதை அப்படியே டொஸ் போட்டார், சுண்டி விட்டார். பூவா தலையா என்று கேட்டால் ஒன்று பூ வரும், தலை வரும். எது வந்திருக்கிறது? தலைதான் வந்திருக்கிறது. அங்கால பிரட்டுங்கள், என்ன இருக்கிறது? பூதான் இருக்கிறது. போட்டதற்கு பின்னால் அந்த கொயின் எவ்வளவாக இருக்கிறது? அது ஒரு ரூபாவாகத்தான் இருக்கிறது. யாரு வந்தாலும் போடப்பட்ட கொயின் ஒன்றல்லவா? நிலை மாற வேண்டும், தலை மாறி வேலை இல்லை. தலை மாற வேண்டுமா? தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அனல்லாஹ் அன மாலிகுல் முலூக் லா இலாஹ இல்லா அன், அரசர்களுக்கெல்லாம் அரசன் நான் தான். முழுக்குள் குலூபுல் முலூகி ஃபீ யதி, உலகத்தில் உள்ள அத்துணை ஆட்சியாளர்களுடைய உள்ளங்களும் என் கரத்துக்குள்ளே இருக்கிறது அல்லாஹ் சொல்லுகிறார். ஹதீஸுல் குதுசி அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், வ இன்னல் இபாத இதா அதாஉனி, என்னுடைய அடியார்கள் எப்பொழுது என்னை கட்டுப்பட்டு நடப்பார்களோ, ஹவ்வல்து குலூப முலூகிஹிம் அலைஹிம் பிர்ரஹ்மதி வர்ரஃபா, அவர்களுடைய ஆட்சியாளர்களுடைய உள்ளங்களை அவர்களுக்கு இரக்கமுள்ளவர்களாக நான் ஆக்கி விடுவேன். யாரெல்லாம் என் கடமைகளுக்கு கட்டளைகளை புறக்கணித்து இந்த உலகத்திலே வாழ்கிறார்களோ அவர்களுடைய உள்ளத்திலே என்னுடைய அடியார்களை பற்றி, விசேஷமாக கலிமாவை மொழிந்தவர்களை பற்றி குரோதத்தையும் துவேஷத்தையும் போட்டு விடுவேன் என்று ஹதீஸுல் குதுசியிலே அல்லாஹ் சொல்லுவார்.